நேயர்களுக்கு வணக்கம். ஸோ உங்களை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா விபத்துகள் நீங்கள் அன்றாட செய்தித்தாளில் பார்க்குறீங்க, பேப்பரில் பார்க்குறீங்க, நியூஸில் கேட்குறீங்க, வானொலியில் கேட்குறீங்க, எங்கே பார்த்தாலும் விபத்துகள், நோய்கள். ஸோ புது புது விதமான நோய்கள் வருது. இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் நிரம்பி வழியுது, மெடிக்கல் ஷாப் எங்கே பார்த்தாலும் திறந்துருக்காங்க. ஸோ இப்படி பல்வேறு விதமான நோய்களில் பாதிக்கப்படுறோம். கலப்படங்கள், ஸோ எண்ணெயிலேருந்து எல்லா விதமான பொருட்கள்லையுமே கலப்படங்கள் இருக்கிறது. சுகாதாரமற்ற காற்று. ஸோ இன்றைக்கி நம்ம சுவாசிக்கிற காற்றில் பல்வேறு விதமான கார்பன்கள் அவை இருக்குது. ஏதாவது ஒன்று வெடிச்சிச்சு அப்படின்னா பல்வேறு விதத்தில் உங்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னா மாசுகள் நிறைந்த காற்றுகள் இருக்குது. ஆரோக்கியமற்ற தண்ணி, இன்னைக்கு குடிக்கிற தண்ணியில் வந்து நம்மளுக்கு என்ன கிடையாது அப்படின்னா மினரல் வாட்டர்ஸ் அப்படின்றது சுத்தமாக கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் சர்க்கரை நோய்கள், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பழக்கங்கள் மூலம் சர்க்கரை நோய்கள் தான் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து எல்லாருமே மொபைல் ஃபோனில் என்ன செஞ்சுருக்கோம், மூழ்கி இருக்கோம். ஸோ அதனால் அது தொடர்பான என்ன இருக்குன்னா தூக்கமின்மை அதிகமாக நம்மளுக்கு என்ன செய்யுது இருக்குது. அதுக்கப்புறம் ஒரே இடத்துல அமர்ந்து வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன செய்கிறாங்க பல பேர் இருக்காங்க. இதனால் அந்த வேலையினால் என்ன செய்யுது அப்படின்னா குழந்தையின்மை வாய்ப்பு நிறைய வந்துருச்சு. ஏன்னா சத்தான உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள், உடல் உழைப்பு அப்படின்றது இல்லாதனால குழந்தையின்மை பிரச்சனை. ஸோ இவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு தீர்வு கிடைக்குது அப்படின்னா அதை நிறைய பேர் தவிர்க்கிறாங்க. கண்டிப்பாக அந்த தீர்வை வந்து என்ன செய்ய முடியாது, இலவசமாக வாங்க முடியாது. இலவசமாக கொடுக்க வேண்டிய அரசு கொடுக்கல. அதனால் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, அதை கண்டிப்பாக காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்கு. அதுதான் மருத்துவ காப்பீடு. இந்த மருத்துவ காப்பீடு உங்களுக்கும் உங்கள் குழு குடும்பத்திற்கும் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எந்த பாலிசி உங்களுக்கு சரியானதாக இருக்கும், எந்த திட்டம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படின்றத கலந்து ஆலோசிப்பதற்கு இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Seven nine zero four two nine three eight three eight. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும், பாலிசிகள் எடுத்து அதற்குரிய சர்வீஸ் கொடுக்க முடியும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி நம்மளுடைய நிறுவனம் வந்து முழுமையான டிஜிட்டல் வடிவில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே இன்றைக்கி ஆப்பில் எப்படி நீங்கள் ஒரு பொருளை ஆர்டர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நாளைக்கு ஒரு கிளைம்னாலும் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய மொபைல் ஆப் மூலியமாகவே எல்லா விஷயங்களும் பண்ணிக்கலாம். ஒரு ரீஇம்பர்ஸ்மெண்ட்டும் என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு நம்மளுடைய மெயில் ஐடி கொடுத்துருவோம். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரியான முறையில் சப்மிட் பண்ணி கொரியர் அனுப்புனா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த கிளைமை நாங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால் நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் எந்த தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ண தயாராக இருக்கோம். ஸோ நீங்கள் பாலிசி எடுக்கிறதுக்கு சரியா அப்படின்றத மட்டும் யோசிங்க. இவ்வளவு நெகட்டிவிட்டி நம்மளுக்கு நம்மளை சுற்றியில் இருக்குது. ஒரே ஒரு பாசிட்டிவ் மட்டும்தான், ஒன்லி ஹெல்த் இன்சூரன்ஸ். அதுவும் இந்தியாவில் நம்பர் ஒன் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் நீங்கள் இந்த காப்பீடு திட்டத்தை எடுத்து பயனடைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு இது கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.